பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவதானி நேரலையாக தினமும் லுகர் தொழுகையை தொடர்ந்து வழங்கிக் கொண்டிருக்கின்ற த அம்லாத்துர் ரமலானியா சிறப்பு நேரலையிலே இன்றும் உங்களை சந்தித்திருக்கின்றோம். இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி தந்த எல்லாம் வல்ல இறைவனுக்கே புகழ் அனைத்தும். அல்ஹம்துலில்லாஹ். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் ஆறாவது நோன்பு நோற்றவர்களாக இருக்கின்றோம். இன்றைய தினம் த அம்லாத்துர் ரமலானியா சிறப்பு நிகழ்ச்சியிலே அல்லாஹுவை சார்ந்திருத்தல் என்கின்ற ஒரு சிறப்பான தலைப்பிலே சிறப்புரையாற்றுவதற்காக நாங்கள் அழைத்து வந்திருக்கின்றோம் மதிப்புக்குரிய அஷ்ஷெய்க் எம்.எஸ்.எம். நுஸ்ரி நளீமி அவர்கள். இன்றைய நிகழ்வுக்கு அனுசரணை வழங்குகின்றார்கள் காத்தான்குடி ஜாமியுல் ஆபிரின் சந்தை சதுக்கத்திலே அமைந்திருக்கின்ற சகீர் ஸ்டோர்ஸ் நிறுவனத்தினர் இன்றைய நிகழ்வுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள். அவர்களையும் நினைவுபடுத்திக் கொண்டு வழமை போன்று இன்றைய நிகழ்வில் இருந்தும் உங்களுக்கான கேள்வியை தர காத்திருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்தும் அவதானமாக இந்த சிறப்புரையை செவிமடுங்கள். நிகழ்ச்சியினுடைய இறுதியிலே உங்களுக்கான கேள்வியினை தருவதற்கு நாம் தயாராக இருக்கின்றோம். நல்லது நேயர்களே, தொடர்ந்தும் சிறப்புரை வழங்குவதற்காக அன்போடு அழைக்கின்றேன் அஷ்ஷெய்க் எம்.எஸ்.எம். நுஸ்ரி நளீமி அவர்கள்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, அனைவருக்கும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானம் என்றென்றும் உண்டாகட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வை சார்ந்திருத்தல் என்ற தலைப்பினூடாக இன்றைய நிகழ்விலே உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். அல்லாஹ்வை சார்ந்திருத்தல் என்ற இந்த சிந்தனை குர்ஆன் முன்வைக்கின்ற ஒரு சிந்தனை. இதனை அரபு மொழியிலே ரப்பானியத் சிந்தனை என்று நாங்கள் சொல்கின்றோம். அல்லாஹ் தாலா குர்ஆனிலே சொல்லுகின்ற போது, கூனு ரப்பானியீன பிமா குந்தும் துஅல்லிமூனல் கிதாப வ பிமா குந்தும் தத்ருசூன். நீங்கள் வேதத்தை, இந்த குர்ஆனை கற்றுக் கொடுப்பதனூடாகவும் கற்றுக்கொள்வதனூடாகவும் அல்லாஹ்வை சார்ந்திருங்கள், ரப்பானிக்களாக இருங்கள் என்று அல்லாஹ் தாலா சொல்கிறார். இந்த குர்ஆனினூடாக நாங்கள் செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு விடயம்தான் அல்லாஹ்வை சார்ந்த மனிதர்களாக நாங்கள் மாறுவது. எப்போதும் அல்லாஹ்வை சார்ந்த மனிதர்களாக நாங்கள் மாறிவிடுகிறோமோ அப்போதிலிருந்து எங்களுக்கு வாழ்க்கையின் சந்தோஷங்கள், இந்த வாழ்க்கையினுடைய யதார்த்தங்களை உணர்ந்து வாழக்கூடிய ஒரு பாக்கியம் எங்களுக்கு கிடைத்து விடுகின்றது. அன்புக்குரியவர்களே, இந்த மனிதனை அல்லாஹ் தாலா இரு மூலங்களிலிருந்து படைத்திருக்கிறார். ஒன்று, இந்த காலிலே மிதிபடக்கூடிய மண் என்கின்ற ஒரு பதார்த்தத்திலிருந்து தான் மனித இனத்தை அல்லாஹ் தஆலா படைத்திருக்கிறான். அது மனிதனுடைய பௌதீக உடலை உருவாக்கி இருக்கிறது. இன்னும் ஒன்று அல்லாஹ் தஆலா வனஃபக்து மின் ரூஹி, என்னுடைய ஆத்மாவிலிருந்து நான் இதற்கு ரூஹ் கொடுத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறார். எனவே மனிதனுக்குள்ளால் இருக்கிற ஆத்மா அதை விட உயர்ந்தது, புனிதமானது. அது அல்லாஹ்விடத்திலிருந்து நேரடியாக வந்தது. ஆகவேதான் எப்போது மனிதன் ஆத்மாவை சரியான முறையிலே அதற்குரிய ஹக்குகளை கொடுத்து ஆத்மாவுக்குரிய உணவை சரியான முறையில் புகட்டி அந்த ஆத்மாவை வளர்க்கின்றானோ அவனுடைய சிந்தனையும் எண்ணமும் செயற்பாடுகளும் வானத்தை நோக்கி உயர்ந்ததாக காணப்படுகிறது. எப்போது மனிதன் தன்னுடைய உடல் இன்பங்களுக்காக, தன்னுடைய உறுப்புகளின் இன்பங்களுக்காக அல்லாஹ்வை மறந்த நிலையில் செயற்பட ஆரம்பிக்கின்றானோ அப்போது அவன் பாவங்களில் வீழுகின்றான், இச்சைகளின் பக்கம் அடிபணிந்து போகின்றான், ஷைத்தானுக்கு கட்டுப்படுகிறான். அவன் இந்த பூமிக்கு கீழே காலிலே மிதிபடுகின்ற மண்ணை போல அவன் ஆகிவிடுகின்றான். எனவேதான் இந்த ரூஹை நோக்கி எங்களுடைய ஆத்மாவை நாங்கள் எப்போதும் தூய்மையாக வைத்திருக்கக்கூடியவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும் என்பதை நாங்கள் பார்க்கிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, இமாம் இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இந்த வசனத்துக்கு விளக்கம் சொல்லுகின்ற போது சொல்வார்கள், ரப்பானியனுடைய பண்பு அல்லாஹ்வை அழகாக அறிந்து செயற்படுவது. அல்லாஹ் யார், அவனுடைய பண்புகள் என்ன, அவனுடைய சிஃபாத்துகள் என்ன, அவனுடைய அஸ்மாக்கள் என்ன, இதையெல்லாம் அறிந்து அவன் செயற்படுவதுதான் உண்மையான அல்லாஹ்வுடைய ரப்பை சார்ந்திருக்கின்ற ஒரு அடியானினுடைய பண்பாக இருக்கும் என்று அவர்கள் சொல்வதை நாங்கள் பார்க்கின்றோம். இதனைத்தான் அல்லாஹ் தாலா கத் அஃப்லஹ மன் ஸக்காஹா வ கத் காப மன் தஸ்ஸாஹா, யார் உள்ளத்தை பரிபக்குவப்படுத்தி ரப்பானியத்துடைய சிந்தனையோடு மாறிவிடுகின்றாரோ அவர்கள் வெற்றி அடைந்து விடுகிறார். யார் அந்த உள்ளத்தை பாழ்படுத்தி ஷைத்தானுடைய சிந்தனையின் பக்கம் சார்ந்து விடுகின்றார்களோ அவர்கள் தோல்வி அடைந்து விடுகிறார்கள் என்பதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவேதான் இந்த உள்ளம் துருப்பிடித்து இந்த உள்ளம் கடின சித்தம் கொண்டதாக மாறிவிடுமா இருந்தால் அதிலே நல்ல சிந்தனைகள், அல்லாஹ்வை பற்றிய எண்ணங்கள், அல்லாஹ்வுடைய சிந்தனையினால் ஏற்படுகின்ற அந்த தாக்கங்கள் எதுவும் இல்லாத நிலை தோன்றிவிடக்கூடும். அன்புக்குரியவர்களே, ரப்பானிய சிந்தனையினுடைய விளைவு என்ன தெரியுமா? ஒருமுறை இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே நாங்கள் கேட்டோம், யா ரசூலல்லாஹ், குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா சொல்கிறானே, இஸ்லாத்தை நோக்கி ஒருவருடைய உள்ளம் விரிவுபடுத்தப்பட்டால் அவர் தனது இரட்சகனிடமிருந்து ஒரு ஒளியை பெற்றுக் கொள்கிறார் என்று சொல்கிறானே, அந்த உள்ளம் விரிவுபடல் என்றால் என்ன, அல்லாஹ்வுடைய ஒளி கிடைத்தல் என்றால் என்ன என்று நாங்கள் விளக்கம் கேட்டோம். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே அல்லாஹ்வுடைய சிந்தனை, அதுதான் அந்த நூர், அந்த ஒளி நுழைந்து விடுகின்ற போது அவனுடைய உள்ளம் விரிவடைகின்றது, அந்த உள்ளம் திறந்து கொள்கிறது, அதற்கான அடையாளங்கள் இருக்கின்றன. அது என்ன தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நிலையான உலகத்துக்கு மீண்டு வருதல், மறுமை என்கின்ற நிலையான உலகத்துக்கு மீண்டு செல்தல், அதே போன்று இந்த ஏமாற்றக்கூடிய இந்த உலகத்திலே பற்றுக் கொள்ளாதிருத்தல். இந்த உலகத்தை அனுபவிக்க கூடாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லவில்லை. இந்த உலகத்தை அந்த மனிதன் பற்று கொள்ளாதிருத்தல், இந்த உலகம்தான் நிரந்தரமானது, இதிலே நான் தொடர்ந்து வாழ வேண்டும் என்ற எண்ணம் கொள்ளாதிருத்தல். மூன்றாவது, மரணம் நிகழ்வதற்கு முன்னால் அந்த மரணத்துக்காக தயாராகுதல் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அடையாளங்களை சொன்னார். இப்போது நாங்கள் ஒவ்வொருவரும் சுய விசாரணை செய்து பார்க்க வேண்டும். நாங்கள் நோன்புடைய காலத்திலே, ரமலானுடைய காலத்திலே இருக்கிறோம். இந்த மூன்று பண்புகளும் எங்களுடைய உள்ளத்தில் வந்துவிட்டால் எங்களுடைய உள்ளங்களும் இஸ்லாத்தின்பால் விரிவுபடுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் உணர முடியும். நிலையான மறுமை வாழ்க்கைக்காக நாங்கள் தயாராவது, இந்த உலக வாழ்க்கையில் பற்றுக்கொள்ளாமல் இருப்பது, மரணம் வருவதற்கு முன்னால் அதற்கு தயாரான நிலையில் நாங்கள் வாழ்வது என்கின்ற இந்த மூன்று விடயங்களையும் இஸ்லாம் வலியுறுத்தி சொல்வதை நாங்கள் பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, இரண்டாவது ஒரு விடயம்தான் இந்த ரப்பானிய சிந்தனையினுடைய முக்கியத்துவம் என்று பார்க்கின்ற போது உள்ளங்கள் அமைதி அடையும். யாருக்கு இந்த ரப்பானிய சிந்தனை வந்து விடுகின்றதோ, அல்லாஹ்வை சார்ந்த சிந்தனை வந்து விடுகிறதோ, அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப், உள்ளங்கள் அமைதி அடைவது அல்லாஹ்வுடைய சிந்தனையின் மூலமாகத்தான், அல்லாஹ்வுடைய நினைவின் மூலமாகத்தான். எனவே அப்படிப்பட்ட ஒரு சிந்தனையை நாங்கள் எங்களுடைய உள்ளங்களுக்குள் கொண்டு வந்துவிட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, அடுத்த முக்கியமான விளைவு என்ன தெரியுமா? எதை பற்றியும் கவலை இல்லாத ஒரு வாழ்க்கை எங்களுக்கு கிடைக்கும். ரப்பானிய சிந்தனை எங்களுடைய உள்ளத்துக்குள் வந்து விடுகின்ற போதும் எதற்காகவும் கவலைப்படுகின்ற இழப்புகளை நினைத்து வருந்துகின்ற ஒரு நிலை எங்களுக்கு தோன்றார். அலா, அறிந்து கொள்ளுங்கள், இன்ன அவுலியா அல்லாஹ், நிச்சயமாக அல்லாஹ்வுடைய நேசர்கள் இருக்கிறார்களே, அவர்களுக்கு லா ஹௌஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்சனூன், அவர்களுக்கு எந்த விதமான அச்சமும் கிடையாது, எந்த விதமான கவலையும் கிடையாது. கவலை இல்லாத, பயம் இல்லாத ஒரு வாழ்க்கை மனிதனுக்கு கிடைக்க வேண்டுமாயிருந்தால், நிம்மதியான சந்தோஷமான ஒரு வாழ்க்கை கிடைக்க வேண்டுமாயிருந்தால் இந்த ரப்பானிய சிந்தனை உள்ளத்திலே வர வேண்டும். அல்லாஹ்வை சார்ந்திருக்கிறேன் என்ற அந்த பண்பு எங்களுக்குள் வர வேண்டும். சொல்றார்கள். இந்த ரப்பானிகளுடைய பண்புகள் என்ன என்பதையும் இஸ்லாமிய அறிஞர்கள் சொல்கிறார்கள். முதலாவது, ரப்பானியினுடைய ஈமான் மிக உறுதியானதாக இருக்கும். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன், இறைவா உன்னையே வணங்குகிறோம், உன்னிடமே உதவி தேடுகிறோம் என்ற அந்த உணர்வு எப்போதும் அவனிடத்தில் இருக்க வேண்டும். யாரிடமும் உதவி தேட மாட்டான், அல்லாஹ்விடத்திலே தான் உதவி தேடுவான். யாருக்கும் வணக்கம் செலுத்த மாட்டான், அல்லாஹ்வுக்கு மாத்திரம்தான் வணக்கம் செலுத்துவான். அல்லாஹ்வையே தீர்ப்பாளனாக மாற்றிக் கொள்வான், அல்லாஹ் சொன்னதை அப்படியே பின்பற்றக்கூடியவனாக இருப்பான். அன்புக்குரியவர்களே, இந்த ரப்பானிகளுடைய பண்புகளில் ஒன்றுதான் இந்த ஈமானுடைய விளைவாக அடிக்கடி அவர்களுடைய கண்கள் அல்லாஹ்வின் அச்சத்தின் காரணமாக அழக்கூடிய கண்களாக இருக்கும். இன்றைக்கு நிறைய பேருடைய உள்ளங்கள் அப்படியே கடின சித்தம் கொண்டதாக மாறிவிட்டது, அதிலே அழுகை வருவதில்லை. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வின் மீது அச்சம் கொண்டு அழுத இரண்டு கண்கள் இருக்கின்றனவா, பசுவினுடைய காம்பில் இருந்து கறந்த பாலை எப்படி மேல அனுப்புவது சாத்தியமற்றதோ அது போன்றுதான் அல்லாஹ்வின் அச்சத்தால் அழுத ஒரு மனிதனை அல்லாஹ் நரகத்துக்குள் அனுப்புவது சாத்தியமற்றது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்.
திர்மிதியிலே இந்த ஹதீஸ் பதிவாயிருக்கிறது. நாங்கள் எல்லோரும் கவனத்தில் கொள்ள வேண்டும். எப்போது ரப்பானிய சிந்தனை உள்ளத்தை அடைத்து விடுகிறதோ, உள்ளத்தை நிறைத்து விடுகிறதோ, தொழுகின்ற போது அழுகை வரும். குர்ஆனை ஓதுகின்ற போது, கேட்கின்ற போது அழுகை ஏற்படும். உள்ளம் அப்படியே நடுநடுங்கி போகும். அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை கேட்கின்ற போது உள்ளம் சலிப்படைந்து விடும். அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை கேட்கின்ற போது உள்ளம் அப்படியே நடுநடுங்கி அல்லாஹ்வின் பக்கம் சாய்ந்து விடக்கூடிய சந்தர்ப்பங்களை நாங்கள் பார்க்கின்றோம். எந்த அளவுக்கு சஹாபாக்கள் அவருடைய உள்ளங்கள் அல்லாஹ்வின் பக்கம் சார்ந்திருந்தது என்பதற்கு ஒரு சம்பவத்தை நாங்கள் பார்க்கிறோம். புகாரியிலே பதிவு செய்யப்பட்ட இந்த சம்பவம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் சொல்கிறார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் எங்களுக்கு முன்னால் வந்து ஒரு உரையை நிகழ்த்தினார்கள். அதை போன்ற ஒரு உரையை என் வாழ்நாளில் நாங்கள் கேட்டதே கிடையாது. அவர்கள் சொன்னார்கள், நான் அறிந்தவற்றை எல்லாம் நீங்கள் அறிந்தவர்களாக இருந்தால், நீங்களும் அறிவீர்களாக இருந்தால் நீங்கள் குறைவாக சிரிப்பீர்கள், அதிகமாக அழுவீர்கள் என்று சொன்னார். அதற்கு பிறகு சில விடயங்களை அவர்கள் ஞாபகப்படுத்தினார்கள். மறுமையினுடைய விஷயங்களை, மரணத்தை பற்றியெல்லாம் சொன்னார்கள். அப்போது சஹாபாக்கள் தங்களுடைய போர்வைகளால் முகத்தை மூடிக்கொண்டு விம்மி விம்மி அழுதார்கள் என்று அறிவிக்கக்கூடிய இந்த சம்பவத்தை நாங்கள் பார்க்கிறோமே. அந்த அளவுக்கு ரப்பானிய சிந்தனை, அல்லாஹ்வை சார்ந்த சிந்தனையோடு அந்த சஹாபாக்கள் வாழ்ந்ததனால் தான் அவர்களுடைய நிலைமைகள் இவ்வாறு இருந்ததை நாங்கள் பார்க்கிறோம். மேலான சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹ்வை சார்ந்து வாழ்வு என்பது சிரமமான ஒரு காரியம் கிடையாது. சில எளிமையான அமல்கள் மிக மிக கனதியான நன்மைகளை எங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்துவிடும். முதலாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நரகத்திலிருந்து காப்பதற்கு பெரிய தர்மங்கள் செய்ய தேவையில்லை. ஒரு பேரிச்சம்பளத்தின் ஒரு கீற்று உங்களை நரக நெருப்பிலிருந்து பாதுகாக்கும் என்று சொன்னார்கள். மீசானை பாரமாக்குவதற்கு பெரும் திக்ர்கள் தேவையில்லை. சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம் உங்களுடைய மீசானுடைய தராசை பாரமாக்கி விடும் என்று சொன்னார்கள். பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு நீண்ட நேர தௌபாக்கள் அவசியம் இல்லை. ஒழுங்காக வுது செய்தாலே உறுப்புகளால் செய்த பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விடும் என்று சொன்னார்கள். யார் ஒரு நன்மையை செய்கிறாரோ அவருக்கு 10 மடங்கு தொடக்கம் 700 மடங்கு வரைக்கும் நன்மைகளை அல்லாஹ் தஆலா கொடுக்கிறான் என்று சொன்னார்கள். இறைவனின் கோபத்தை தணித்து விடுவதற்கு ஒரு சிறிய சதக்கா போதும் சகோதரர்களே. அப்படி என்றால் சுவர்க்கத்தை அடைந்து கொள்வதற்கு மிக எளிமையான வழிமுறைகளை இஸ்லாம் காட்டி தந்திருக்கிறது என்பதை நாங்கள் பார்க்கின்றோம். சஹாபாக்கள் ரப்பானிய சிந்தனை கொண்டவர்களாக வாழ்ந்தார்கள். அவர்களுக்கும் அல்லாஹ்வுக்கும் நேரடியான உறவு இருந்தது. அவர்கள் தங்கள் பிரச்சனைகளை சுஜூதிலே முறையிடுவார்கள், நேரடியாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முறையிடுவார்கள். அல்லாஹ் அவர்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வை கொடுக்கக்கூடியவராக இருந்தார். நேரடியாக அவர்களுக்கும் அல்லாஹ்வுக்கும் இடையிலே உறவு இருந்ததை நாங்கள் பார்க்கின்றோம். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வஹி கொண்டு வருகின்ற போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு சலாம் சொல்லுங்கள் என்று சொல்லிவிட்டு போகிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அவர்களை அழைத்து, ஹதீஜாவே, உங்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சலாம் சொல்லிக் கொண்டு போகிறார்கள், அல்லாஹ் உங்களுக்கு சலாம் சொல்லி அனுப்பி இருக்கிறான் என்று சொல்கிறார்கள். இந்த செய்தியை கேட்டபோது ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய உள்ளம் எப்படி குளிர்ந்தது. அல்லாஹ் நேரடியாக சலாம் சொல்லி அனுப்புகின்ற ஒரு பெண்ணாக அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் என்றால் எப்படிப்பட்ட ஒரு ரப்பானியத்தான வாழ்க்கை.
சூரத்துல் பையினா இறக்கப்பட்டிருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அவர்களை அழைக்கின்றார்கள். அவர்கள் வந்தபோது சொல்கிறார்கள், உபையே, வானத்திலிருந்து ஒரு கட்டளை வந்திருக்கிறது, அல்லாஹ் உங்களுக்கு ஒரு சூறாவை ஓதி காண்பிக்க சொல்லியிருக்கிறார். என்னுடைய பேரை சொன்னானா? ஆம், உங்களுடைய பேரை சொன்னான். உபை இப்னு கஅபுக்கு இதனை ஓதி காட்டுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி இருக்கிறான் என்று அல்லாஹ் அவர்களுடைய பெயர்களை சொல்லி உரையாடுகின்ற மனிதர்களாக அந்த சஹாபாக்கள் இருந்திருக்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சூறாவை ஓதி காண்பிக்கிற போது உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஏற்கனவே கிறிஸ்தவ சமயத்தை இருந்து இஸ்லாத்துக்குள் வந்த ஒருவர். அப்போது அவர்களுக்கு அந்த வேதம் கொடுக்கப்பட்டவர்களை பற்றி பேசுகிற அந்த வசனங்களை கேட்கின்ற ஒரு உள்ளம் சிலிர்த்து போகிறது. அது மாத்திரமல்ல, அல்லாஹ் தஆலா சூரத்துல் முஜாதலாவிலே ஒரு பெண் நேரடியாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே வந்து விவாதிக்கின்றார். என்னுடைய திருமண பிணக்கு சம்பந்தமா எனக்கு தீர்ப்பு வேண்டும் என்று கேட்கின்றார். ஹவுலா பின் சாலபா என்கின்ற அந்த சஹாபி பெண்மணி, ஹவுலா பின் சாலபா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பேசிவிட்டு செல்ல அல்லாஹ் தஆலா வஹியை இறக்குகின்றான். கத் சமி அல்லாஹ், அல்லாஹ் தஆலா கவுல் அல்லதி துஜாதிலுக, நபியே உங்களோடு வாதிட்ட அந்த பெண்ணினுடைய வாதத்தை அல்லாஹ் செவிமடுத்து விட்டான் என்று சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹியை இறக்கி அந்த பெண்ணுக்குரிய தீர்ப்பை அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே கொடுப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தபூக் யுத்தத்திலே பின்வாங்கி போகாமல் விட்ட போது கடுமையான ஒரு தண்டனை அவர்களுக்கு வழங்கப்படுகின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் அவர்களோடு பேசக்கூடாது, பார்க்கக்கூடாது என்ற தண்டனை. இந்த தண்டனை முடிவடையாதா முடிவடையாதா என்று ஒரு நடமாடும் சிறைச்சாலை போல கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நகர்ந்து திரிந்த சந்தர்ப்பத்திலே அல்லாஹ் குர்ஆனிலே உங்களுக்கு மன்னிப்பளித்து விட்டான், அல்லாஹ் தஆலா உங்களை மன்னித்து விட்டான் என்ற வசனம் இறங்கிய போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்து இவ்வாறு சொன்ன போது கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அவருடைய உள்ளம் எப்படி இருந்திருக்கும்? நேரடியாக அவர்களோடு அல்லாஹ் தஆலா உரையாடக்கூடிய நிலைமைகளை நாங்கள் பார்க்கிறோம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு அவதூறு குற்றம் சுமத்தப்பட்டு அவர்களுடைய கற்புக்கு களங்கம் விளைவிக்கப்பட்ட போது அல்லாஹ் தஆலா 7 வானங்களுக்கு அப்பால் இருந்து அவர்களுக்கு தீர்வை கொடுக்கின்றார். சூரத்து நூரை இறக்குகின்றான். அநியாயமாக அவதூறு பெண்களின் மீது சுமத்துபவர்களுக்கு தண்டனையை சொல்கின்றான். எப்படி இந்த சஹாபாக்களுக்கும் அல்லாஹ்வுக்கும் இடையிலான உறவு இருந்திருக்கிறது என்பதை பாருங்கள். நேரடியாக அல்லாஹ் அவர்களுடைய பிரச்சனைகளை பார்த்திருக்கிறான், அவருடைய கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறான், அவருடைய உணர்வுகளுக்கு மதிப்பளித்திருக்கிறான். இப்படியான ஒரு உணர்வை வளர்ப்பதற்காகத்தான் இந்த ரமலான் வந்திருக்கிறது. சகோதரர்களே, நம்மில் பலர் ரமலானிக்களாக மாறி போகிறோம், ரப்பானிக்களாக இருப்பதில்லை. ரமலான் முடிவடைந்து விடும், ரப்பு முடிவடையாத நித்திய ஜீவனாக அவன் இருக்கின்றான். ரமலானிக்களாக நாங்கள் மாறினால் ரமலானில் மாத்திரம் அமல் செய்து விட்டு போவோம். ரப்பானிக்களாக மாறினால் ரப்போடு என் நேரமும் நாங்கள் இருக்க வேண்டும் என்ற உணர்வோடு நாங்கள் வேலை செய்யக்கூடியவர்களாக இருப்போம். எனவே இறுதியாக ஒரு விடயத்தை சொல்லி முடிக்கிறேன் சகோதரர்களே. இந்த ரப்பானிக்கள் இபாதத்துக்களை பொறுத்தவரையிலே அவர்களுடைய இபாதத்துக்கள் மிகவும் நேர்த்தியானதாக இருக்கும். அவர்கள் போதாது என்ற உணர்வோடு வணங்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய கால் வீங்குகின்ற அளவுக்கு இரவு தொழுகையிலே நின்று வணங்கக்கூடியவர்களாக இருந்திருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அப்படித்தான் சஹாபாக்களும் இந்த இபாதத்துக்களில் அதீத ஆர்வம் கொண்டவர்களாக, இபாதத்துக்களில் மென்மேலும் செய்ய வேண்டும் என்ற தேடல் கொண்டவர்களாக இருந்திருக்கின்றார்கள். ஒரு குர்ஆன் வசனம் மறக்கப்பட்டால் அந்த குர்ஆன் வசனத்தை நடைமுறைப்படுத்தி விட்டுத்தான் 10 வசனங்களை நாங்கள் படிப்போம், அந்த 10 வசனங்களை நடைமுறைப்படுத்திய பிறகுதான் அடுத்த 10 வசனங்களை படிப்போம் என்கின்ற அளவுக்கு அவர்களுடைய செயற்பாட்டிலே அவர்களுடைய ஆர்வம் இருந்திருக்கிறது. எப்போதும் அவர்கள் சஹாபா சமுதாயம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஒரு நாளை கழிப்பதை பெருமையாக பெருமிதமாக கருதி இருக்கிறார். உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தன்னுடைய நண்பரோடு ஒரு ஒப்பந்தம் செய்து கொள்கிறார்கள். ஒரு நாள் நான் பணிக்கு செல்வேன், மறுநாள் நீங்கள் பணிக்கு செல்லுங்கள், மற்ற நாள் நாங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு கூட இருந்து இந்த மார்க்கத்தை படிப்போம், இந்த குர்ஆனை படிப்போம். கூனு ரப்பானியின், நீங்கள் ரப்பானிக்களாக இருப்பது நீங்கள் வேதத்தை படிப்பதனூடாகவும் படித்துக் கொடுப்பதனூடாகவும் தான். எனவேதான் சஹாபாக்கள் அப்படி ஒரு ஆர்வத்தை இந்த குர்ஆனை படிப்பதிலே, குர்ஆனுடைய விஷயங்களிலே ஆர்வம் செலுத்தியிருக்கிறார். சில சஹாபி பெண்மணிகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், ஆண்களோடு நாங்களும் சில விடயங்களை கேட்பதற்காக வருகிறோம், ஆனால் எங்களுக்கென்று பிரத்யேகமான விடயங்களை எங்களால் கேட்டுக்கொள்ள முடிவதில்லை, நீங்கள் எங்களுக்கென்று ஒரு நாளை ஒதுக்கி தர வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாதிடுகிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கென்று பெண்களுக்கென்று தனியான ஒரு நாளை ஒதுக்கி கொடுத்து அவர்களுக்கு இந்த குர்ஆனை கற்றுக் கொடுக்கின்ற பணியை செய்திருக்கிறார் என்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அப்படிப்பட்ட ஒரு சமுதாயமாகத்தான் இந்த ரப்பானிக்களுடைய வாழ்க்கை இருக்கிறது சகோதரர். எனவே நாங்களும் ரப்பானிக்களாக வாழ வேண்டுமாக இருந்தால் எங்களுடைய உலக வாழ்க்கையை நாங்கள் சீரமைத்துக் கொள்ள வேண்டும். எங்களுடைய இலக்கு என்பது சுவனத்தை அடைந்து கொள்வது, அல்லாஹ்வுடைய திருப்தியை அடைந்து கொள்வது. ஆனால் இன்று பலர் நாங்கள் பிரதான இலக்கை விட்டும் திரும்பி ரமலானை இலக்காக ஆக்கிக் கொண்டிருக்கிறோம், ஹஜ்ஜை இலக்காக ஆக்கிக் கொண்டிருக்கிறோம், இன்னொரு அமல்களை இலக்காக ஆக்கிக் கொண்டிருக்கிறோம். அமல் என்பது அல்லாஹ்வை அடைந்து கொள்வதற்கான, அல்லாஹ்வை நெருங்குவதற்கான வழிமுறையை தவிர அந்த அமலே இலக்கு கிடையாது, ரமலானே இலக்கு கிடையாது. ரமலானினூடாக நாங்கள் அல்லாஹ்வை நெருங்குவதுதான் எங்களுடைய இலக்கு. அதான் ரப்பானிய சிந்தனை சொல்கின்ற முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது என்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, ரப்பானிக்களாக வாழாமல் இந்த உலகத்து வாழ்க்கையை முடித்துக் கொண்ட மரணித்த மனிதர்களை பற்றி அல்லாஹ் தாலா சில நப்பாசைகளை குர்ஆனிலே சொல்கின்றான். நாளை மறுமையிலே மனிதனுடைய கை சேதங்களை பற்றி சொல்கின்றான். சூரா நபாயிலே அல்லாஹ் தாலா சொல்கிறான், யா லைத்தனி குந்து துராபா, நான் இந்த உலகத்திலே வாழுகின்ற போது ஒரு மண்ணோடு மண்ணாக ஆகி இருக்க கூடாதா, என்னை மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்பி விட்டானே, நான் ரப்பானிக்களாக வாழவும் இல்லை என்று மனிதன் கவலைப்படக்கூடிய ஒரு நிலைமையை நாங்கள் பார்க்கின்றோம். சூரா ஃபஜ்ரிலே அல்லாஹ் தஆலா சொல்கிறான், நான் என்னுடைய வாழ்க்கையிலே நல்லமல்களை செய்து அல்லாஹ்வை நெருங்கி இருக்க கூடாதா என்று மனிதன் கவலைப்படுவான். எனது பட்டோலை எனது வலது கரத்திலே வழங்கப்பட்டிருக்க கூடாதா என்று மனிதன் கவலைப்படுவான். நான் இன்ன நல்ல மனிதர்களை என்னுடைய ரப்பானிய சிந்தனைக்கு ஏற்ற வகையிலே அவர்களை நண்பர்களாக ஆக்கியிருக்க கூடாதா என்று மனிதன் கவலைப்படுவான். நான் தூதருடைய பாதையை என்னுடைய பாதையை அடுத்துக் கொண்டிருக்க கூடாதா, அவர்களோடு இருந்து இந்த மகத்தான வெற்றியை நான் பெற்றிருக்க கூடாதா என்றெல்லாம் மனிதன் நப்பாசை கொள்கின்ற பல விடயங்களை பற்றி அல்லாஹ் தாலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இன்னும் எங்களுக்கு உயிர் இருக்கிறது, இன்னும் எங்களுடைய உயிர் உடம்பிலே இருக்கிறது, இன்னும் எங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அல்லாஹ்வை நெருங்குவதற்கான ஒரு சந்தர்ப்பமாக இந்த ரமலான் எங்களிடத்திலே வந்திருக்கின்றது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்கள் அனைவரும் குர்ஆனுடைய சிந்தனையோடு, குர்ஆன் சொல்லுகின்ற இந்த கூனு ரப்பானி ஈன், நீங்கள் ரப்பானிக்களாக இருங்கள் என்கின்ற இந்த சிந்தனையை நாங்கள் எங்களுடைய சிந்தனைகளாக எடுத்துக்கொண்டு இந்த ரமலானிலே அதிகம் அதிகம் அல் குர்ஆனின் பக்கம் நெருங்குவோம், இபாதத்துக்களின் பக்கம் நெருங்குவோம், அல்லாஹ்வோடு மிக நெருக்கமான உறவை கொண்டிருப்போம். அந்த உறவினூடாக ரப்பானிக்களாக மாறி ரப்பை சார்ந்த சிந்தனையோடு நாங்கள் அல்லாஹ்வை சந்திப்பதற்கு தயாராவோம். இதனால் தான் சஹாபாக்களுக்கு வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய இழப்புகள் வந்த போதும் அவர்கள் அதனை பொருட்படுத்தாமல் அல்லாஹ்வுக்காக வாழ்ந்து அல்லாஹ்வுக்காக மரணிக்க வேண்டும் என்ற பாக்கியத்தை கேட்டார்கள். எனவே நானும் நீங்களும் இந்த ரமலானின் ஊடாக ரப்பானிக்களாக வாழ்ந்து அல்லாஹ்வை சார்ந்திருந்து குர்ஆனோடு நெருக்கமான உறவை கொண்டு ஈருலகிலும் வெற்றி பெறக்கூடிய பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் தாலா எனக்கும் உங்களுக்கும் நசீபாக்குவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். அவதானி நேரலையாக வழங்கிக் கொண்டிருக்கின்ற தஅம்லாத்து ரமலானியா சிறப்பு நிகழ்ச்சியிலே இன்று அல்லாஹுவை சார்ந்திருத்தல் என்கின்ற ஒரு சிறப்பான தலைப்பிலே அழகான ஒரு சிறப்புரை வழங்கியிருந்தார் மதிப்புக்குரிய ஷேக் எம்.எஸ்.எம். நுஸ்ரி நளீமி அவர்கள். அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே நேரத்தில் இன்றைய தஅம்லாத்து ரமலானியா சிறப்பு நிகழ்ச்சிக்கு அனுசரணை வழங்கியிருந்தார்கள் காத்தான்குடி ஜாமிலாபிரின் சந்தை சதுக்கத்திலே அமைந்திருக்கின்ற சகீல் ஸ்டோர்ஸ் நிறுவனத்தினர் இந்த நிகழ்வுக்கான அனுசரணை வழங்கியிருந்தார்கள். அவர்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு அவர்களுக்கு தொழிலே பரக்கத்து ஏற்பட வேண்டும் என்று எல்லாம் இறைவனிடத்தில் பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். நல்லது நேயர்களே, நாங்கள் சொன்னது போன்று இன்றைய நிகழ்விலும் உங்களுக்கான கேள்வியை தர காத்திருக்கின்றோம். அந்த அடிப்படையில் இன்று உங்களுக்கான கேள்வி இதுதான். ஒரு பெண் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் விவாதித்த போது அதனை அல்லாஹ் செவிமடுத்து அல் குர்ஆனில் அவருக்கு பதில் கொடுத்தான். அந்த சஹாபி பெண்ணின் பெயர் என்ன என்பதுதான் இன்றைய கேள்வி. மீண்டும் ஒரு முறை கேள்வியை தருகின்றேன். ஒரு பெண் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் விவாதித்த போது அதனை அல்லாஹ் செவிமடுத்து அல் குர்ஆனில் அவருக்கு பதில் கொடுத்தான். அந்த சஹாபி பெண்ணின் பெயர் என்ன என்பதுதான் இன்றைய உங்களுக்கான கேள்வி. வழமை போன்று இன்றைய கேள்விக்கும் உங்களுடைய விடைகளை சரியான விடைகளுடன் உங்களுடைய பெயர், முகவரி என்பவற்றை தெளிவாக குறிப்பிட்டு மஹரிப் அதானுக்கு முன்பதாக, அதாவது இஃப்தாருக்கு முன்பதாக எங்களுடைய உத்தியோகபூர்வ வாட்ஸ்அப் இலக்கமாகிய 0776684848 என்கின்ற எங்களுடைய வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு அனுப்பி வைக்க வேண்டும். குறிப்பாக ரமலானுடைய முதலாவது தினத்திலே இருந்து நேற்றைய தினம் வரை அதிகமான நேர்கள் சரியான விடைகளை நீங்கள் அனுப்பியிருந்தீர்கள். அனைவருக்கும் எங்களுடைய நன்றிகள். இருந்தாலும் நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வெற்றியாளர்களை மாத்திரம் தெரிவு செய்ய இருக்கின்றோம் என்கின்ற அந்த செய்தியோடு இன்ஷா அல்லாஹ் வெற்றியாளர்களுடைய இறுதி நிகழ்வுகள், அதே போன்று வெற்றியாளர்கள் தொடர்பான தகவல்களை நாங்கள் நிகழ்ச்சியினுடைய இறுதி நாள், அதாவது எங்களுடைய பெருநாள் தின விசேட நிகழ்வின் பிற்பாடு அது தொடர்பான தகவல்களை ஒரு தனிப்பதிவாக உங்களுக்கு வழங்குவதற்கு இருக்கின்றோம். எனவே தொடர்ந்து இணைந்திருங்கள். இன்ஷா அல்லாஹ் நாளைய தினமும் உங்களோடு விசேடமான ஒரு தலைப்பிலே ஒரு சிறப்பான அதிதியோடு சந்திக்கும் வரை இனிய சலாம் கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.